வணக்கம், நான் தான் உங்க THANIGAI THIAGARAJAN பேசுறேன். நம்ம ஆவலா எதிர்பார்க்குற veppampattu site, அதுவும் 160 ப்ராஜெக்ட் நம்ம site வந்துடுச்சு. ஸோ வெகு விரைவில் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த ஒரு சூப்பரான சைட் அமினிட்டிஸோட நம்ம அதுவும் ரேடியல் ரோடு, ரிங் ரோடு எல்லாமே கனெக்ட் ஆகிற மாதிரி உங்களுக்கு பைபாஸ், ஆந்திரால இருந்து வர பைபாஸும் நம்ம கிட்ட வண்டலூர்ல இருந்து வர பைபாஸ், அது இல்லாமல் கல்கட்டா ஹைவேஸ் ரோடு, இதெல்லாம் வந்து மெர்ஜ் பண்ற மாதிரி ஒரு நல்ல சூப்பரான நல்ல ஒரு வெரைட்டியான நம்ம சைட் தந்திருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜ் எல்லா அம்யூனிட்டிஸும் நம்ம குழந்தைங்களுக்கு, அதுவும் போர்டிங் ஸ்கூல் விவேகானந்தா ஸ்கூல் நம்ம சைட்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல இருக்கு. இது இல்லாம 5 மினிட்ஸ்ல உங்களுக்கு டிராவல்ல ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. ஸோ நம்ம கிட்ட ஒரு நல்ல தரமான சைட், அதுவும் டிடிசிபி வித் ரெரா அப்ரூவல் கொடுத்துருக்கோம். பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் 90%, லேண்டுக்கு 70%ம் ஈஸி எலிஜிபிள் ஆகுது. நீங்க ஒரு நடுத்தர குடும்பத்துல 25,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எலிஜிபிள். 10,000 ரூபாய் மாசம் இஎம்ஐ கட்டுற மாதிரி ஒரு நல்ல சைட் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஆல்ரெடி ப்ரீ புக்கிங்ல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 100 பிளாட்டுக்கு மேல புக் ஆயிடுச்சு. வெறும் 221 பிளாட் தான், இன்னும் 121 பிளாட் தான் இருக்கு. ஸோ நாளைக்கு ஒரே நல்ல ஜாக்பாட்ல இந்த சைட்டை வந்து முடிக்க போறாங்க. அதுவும் தணிகை எஸ்டேட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் பாத்தீங்கன்னா வட சென்னையில நம்பர் 1 பிராண்டிங்ல இருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஸ்டாஃப்ஸும் பாத்தீங்கன்னா ஒரு 100 பேரும், மார்க்கெட்டிங் 200 பேரும் இருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒருத்தர் 2 பேர் கூப்பிட்டு வந்தாலே நம்ம சைட்டை வந்து அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு சைட் போட்டாலும் ஒரே நாள்ல முடிச்சிருவாங்க. இப்படியாப்பட்ட கம்பெனி தான் நீங்க வாங்க கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா டாக்குமெண்டேஷன்ல பாத்தீங்கன்னா நம்பர் 1, எந்த ஒரு லீகல் பிரச்சனை இருந்தாலும் அவங்க முன்ன இருந்து கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களோட வாடிக்கையாளரே நமக்கு கஸ்டமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரிப்பீட்டடா கொடுக்கறதுனால சைட் வந்து ப்ரீ புக்கிங்லேயே ஒரு 100 பிளாட் புக் ஆகுது. ஸோ இது மாதிரி ஒரு நல்ல கம்பெனில உங்க குழந்தைங்களுக்கு ஒரு சொத்து வாங்குங்க. அதுவும் யாரும் தரமாட்டாங்க. 50-50 ஆஃபர் இருக்கு. பாதி பணம் கொடுத்தா ரெஜிஸ்டர் பண்ணிட்டு மீதி பேலன்ஸ் இஎம்ஐ கட்டலாம். அது மட்டும் இல்லாம ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் பட்டாவும் தராங்க. ஸோ இது மாதிரி ஒரு நல்ல நிறுவனத்தை கண்டிப்பா வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்குங்க. கீழே இருக்க நம்பரை கால் பண்ணுங்க. உடனே சைட் விசிட் நாங்க அரேஞ்ச் பண்ணுவோம். வாங்க, நன்றி.